இங்கே வந்திருக்கக்கூடிய என் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இந்த நிகழ்வுக்கு பல மாதங்களுக்கு முன்பாகவே ராம் சொல்லி ஒரு அழைப்பு அன்னை இந்த மாதம் இப்படி நான் தேர்ந்து நிற்பீங்கள் அதில் எந்த இன்றைக்கு இந்த மண்டபத்தில் வருந்தனையும் வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா வந்துட்டீங்களான்னு சொல்லி ஒரே அன்பு தொல்லை அவரை ஏன் இந்த இடத்துல முதன்மையாக குறிப்பிடுவது என்று சொன்னால் சில சமயம் அவர் கோவிச்சு கொண்டு வெளியில் போயிருந்தார் அதனால் அவருக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொண்டு முதல் நாளிலே தாயத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான கலைஞர்களை ஒரு மண்டபத்திலே ஒருங்கிணைத்திருப்பது வரவேற்கத்தக்க மகிழ்ச்சியும் கூட என்னவென்றால் இவர்கள் எல்லோரும் தொடர்ந்து தொடர்ச்சியாக எல்லா விடயங்களும் ஆரம்பத்திலே இருக்கிறது வருடங்கள் ஆகி ஒரு முடிவு எட்டப்படாமல் போய்கொண்டே இருக்கிறது அதுபோன்றும் இந்த கரடனூல் இல்லாமல் இந்த திரையுலக திரையுலகத்தை நேசிக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்கள் அவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த ப்ரொடக்ஷன் வழங்க வேண்டும் நெகிரத்து சினிமாவை ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி எத்தனித்தவர்கள் ஏராளம் பேர் அதிர்நாளும் ஒருவர் காரணம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல என்னுடைய தாயக தேசத்திலே இருக்கக்கூடிய வலிகளை வலிகள் சுமந்த வாழ்க்கையை ஆவணமாக ஆக்க வேண்டும் அதை படைப்புகள் ஊடாக புலம்பெந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மாற்று மொழியாளர்களுக்கும் மாற்று மொழி பேசக்கூடியவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான முயற்சிகளை முடியும் வரை முயற்சி செய்தேன் செய்து கொண்டிருக்கிறேன் ஆனால் ஒரு கடினமான பாதை அது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது இலங்கையிலேயே அதிக கூடின பகுதிகளை கொண்ட ஒரு நாடகம் தயாரிக்கப்பட்டது மர்மக்குளர் அதனுடைய எழுத்தாளர்கள் படைப்பாளிகள் நடிகர்கள் எல்லாரும் இருக்கிறது அதன் பின்பு ஒரு முழு நேர திரைப்படம் எங்களுடைய மண்ணிலே ஏற்பட்ட கொடூரங்களை சித்தரிக்கின்ற வகையிலே காணாமல் ஆன ஆக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை சித்தரிக்கின்ற வகையிலே ஆறாம் நிலம் என்கின்ற ஒரு படம் உருவாக்கப்பட்டது அதே போன்று பிரான்சிலே ஃப்ரைடே அண்ட் ஃப்ரைடே என்கின்ற ஒரு படம் உருவாக்கப்பட்டு முடிந்து விட்டது ஆனால் இன்னும் பதில் இந்த மாதிரியான முயற்சிகள் இப்ப இன்னொரு படம் வந்து தயாரான நிலையில் இருக்கிறது விரைவில் அதுவும் திரைக்கு வர என நினைக்கிறேன் இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு ஏராளமான கனவுகள் இருக்கிறது இந்த இளம் கலைஞர்களுடைய பேச்சுக்கள் அவர்களுடைய இருக்கக்கூடிய ஆர்வங்களை பார்க்கின்ற பொழுது பெரிய படைப்பாளிகளாக வர வேண்டும் எங்களுடைய இந்த வலைகளை ஏதோ ஒரு வகையிலே ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காக நிறைய பேர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறீர்கள் அது தாயகத்திலும் சரி புலத்திலும் சரி ஏன் எங்களுடைய திரைப்படம் எங்களால் அங்கீகரிக்கப்படவில்லை அல்லது ஏன் எங்களுடைய திரைப்படங்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கவில்லை இங்கே இந்த ஈர தேசத்திலே இருந்து படைக்கப்படுகின்ற படைப்புகள் பணத்துக்காக படைக்கப்படுகிற படைப்புகள் அல்ல இங்க இருந்து எடுக்கக்கூடிய ஏராளமான படைப்புகள் எங்களுடைய சார்ந்தது எங்களுடைய மொழி சார்ந்தது நாங்கள் வந்த பாதைகள் சார்ந்தது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஏராளமான விடயங்களை உள்ளடக்கியதாகவே இந்த திரைப்படங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது காலத்தின் தேவையும் கூட துரீச வர்ஷமாக ஈழத்தமிழர்கள் அந்நிய இவை படங்களை எடுக்கின்ற பொழுது அதை விமர்சையாக கொண்டாடுகின்றோம் வரவேற்பு கொடுக்கின்றோம் ஆனால் அதே ஈழத்தமிழர்கள் படம் எடுக்கின்ற பொழுது வீடு விடா கட்டி கார்ல கொண்டே படம் பார்க்க வைக்க வேண்டிய நிலைமைகள் ஏராளமான நாடுகளிலே நடைபெறுகிற இந்த நிலை மாற்றம் பெற வேண்டும் எங்களுடைய எங்களுடைய சொந்தங்கள் முதலில் அங்கீகரிக்க வேண்டும் ரசிக்க வேண்டும் ஆதரவு கொடுக்க வேண்டும் அந்த படைப்பாளிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் அதற்கு எல்லோரும் முன்வர வேண்டும் இங்கே இந்த படங்களை சந்தைப்படுத்துதல் என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது ஆனால் சமீபத்திலே கடந்த ஆண்டுகளிலே வந்த இரண்டு படங்கள் இந்த ஒரு படத்தை படைத்து போட்டு மக்களிடையே சேர்ப்பதற்காக படுகின்ற பாடு எந்தெந்த எளிய முறையிலே ஒரு மார்க்கெட்டிங் யுத்தி அதாவது ஒரு யுத்தியை கையாள முடியுமோ அந்தந்த முறையிலேயே எல்லாம் அந்த யுத்தியை கையாண்டு அந்த படைப்பை ஒரு வெற்றி படைப்பாக ஆகக்கூடிய ஒரு கூட்டத்தை இங்கே இந்த யாழ்மணியிலே பார்க்கிறேன் அவர்களுக்கு என்னுடைய சலுகை இந்த சந்தை படத்தில் என்பதன் ஊடாகத்தான் சில விடயங்களை மக்கள் நேரத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியும் அதுக்கு இந்த சோசியல் மீடியாக்களும் ஒரு ஊண்டுதலாக இருந்தாலும் அந்த படத்தில் நடிக்கக்கூடிய அத்தனை பேரையும் அந்த படம் முடிந்து அதை திரைக்கு வரும் வரையும் நீங்கள் அவர்களை சந்து பொந்து எல்லாத்தையும் பார்க்கலாம் அது ஆட்டமா இருக்கலாம் தாட்டில் மண்டில் மாடா இருக்கலாம் குச்சொலங்கியா இருக்கலாம் அந்த படத்தை வெற்றி படமாக வேண்டும் என்பதற்காக அவர்கள் போடுகின்ற துஷ்டி அதான் அவர்கள் அடுத்தடுத்த படங்களை வெற்றி படமாக ஆகி கொண்டிருக்கிறது இப்பொழுது இங்கே காமிக்கப்பட்ட இரண்டு படங்களும் உண்மையிலே இந்த பாலப்படம் பாலப்படம் விற்கின்ற அந்த முதலாவது படம் ஒரு தேசம் இன்னொரு தேசத்தின் மீது கதிர்வீச்சுகளால் தாக்குதலை மேற்கொண்டு அல்லது ரோன்களால் தாக்குதலை மேற்கொண்டு ஒருவரை கொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்ந்து நிற்கிறது ஒரு தேசம் காலுக்கு செருப்பில்லாமல் இரவு போய் பாலைப்படத்தை பிடுங்கிக் கொண்டு ரோட்டிலே கொண்டு அதை விட்டு போட்டு அந்த காசு எடுத்து சாப்பிட்ற நிலையில இருக்கிறது இந்த ரெண்டுக்குமான வேறுபாடு இன்னும் எத்தனை ஆண்டுகளில் எங்கள இனம் காலுக்கு செருப்போடும் குளிப்பதற்கு உரிய நுய் நீரோடும் உறங்குவதற்கு உரிய உறைவிடத்தோடும் கழிவறைகளோடும் வாழக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பாக மாற்றம் வரும் என்பது யாருக்கும் தெரியாது யாருக்கும் தெரியும் இல்லை இந்த அன்பு தம்பிக்கையினுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்படியான ஒரு வரை சுமந்த வாழ்க்கையை நீங்கள் படமாக்க துணிந்த வைக்க உங்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் இந்த பாலப்பழம் என்பது ஒரு புதிய காலத்துக்கான ஒரு ஃபுட் ஒரு சீசனல் ஃபுட் ஒரு ரெண்டு மாதம் ஒன்றரை மாசத்துக்கு அந்த பாலப்பழம் இந்த மக்களுடைய பாலப்படம் இல்லாத வாழ்வியல் எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள் இந்த பாலப்படம் இல்லாத நாட்களில் இருக்கக்கூடிய வாழ்வியல் என்பது இதைவிட கொடூரமாக இருக்கும் அதையும் நிச்சயமாக நீங்கள் படமாக வேண்டும் இங்கே இந்த படமாக பட வேண்டி படைப்புகள் அத்தனையும் சமூக மட்டத்திலே அங்கீகரிக்கப்படுவது மட்டுமல்லாமல் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அதுதான் நீங்கள் உங்கள் திரைப்படத்தின் இந்த சமூகத்திலே ஏற்படுத்தக்கூடிய மாற்றமாக நான் பார்க்கிறேன் அந்த அடிப்படையிலே இந்த திரைப்பட குழுவின் ஊடாக இந்த கிராமத்து மக்களுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் காசு அடங்கிய கல்விக்காக அந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக ஏதாவது உரிய முறையிலே ஒரு தொலைநோ தொலைநோக்கு சிந்தனையோடு அந்த கிராமத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய விடயங்களை அலசி ஆராய்ந்து சந்தியுங்கள் நிச்சயமாக இந்த படத்தினூடாக அந்த கிராமத்தில் ஒரு புள்ளி வைத்து விடுங்கள் இந்த படம் திரைக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக அந்த புள்ளி ஒரு அழகிய பூரமாக மார்வெண்களை அதிக்க வேண்டிய வேறு யாரும் அல்ல எங்களுடைய சொந்தங்கள் எங்களுடைய சகோதரர்கள் என்னுடைய சோதரிகள் இவர்களை காட்டுக்கு போய் பாதப்பழம் பிடிங்கி கொண்டு நான் வாங்க வாங்கி சாப்பிடுறேன் விட்டு விட்டு கலந்து செல்ல முடியாது என்னுடைய சகோதரிகள் என்னுடைய சோதரர்கள் இந்த அடிக்கிற வெயில்ல செருப்பு இல்லாம ஒரு சின்ன பிள்ளை ரோட்டில் நினைக்கிற தேசத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் காலுக்கு சொக் போட வழியில போனாலே கால் கால் வந்து கூட்டு போயிடுச்சு சப்பந்த போட்டு போட்டு கால் கூத்து போயிச்சு இந்த அந்த பிஞ்சுகள் பள்ளிக்கூடம் போகாமல் எதிர் தாய் பார்க்க பிள்ளைகளை இந்த காரியம் வேலை செய்ய அனுப்புற காரணம் என்ன வறுமை மாற்றத்தரவன் திரைப்படங்களூடாக ஏராளமான விடயங்களை கடத்தி செல்ல முடியும் சொந்தங்களே எங்களுடைய திரைப்படங்களை எங்களுடைய மக்கள் முதலில் அங்கீகரிக்க வேண்டும் அந்த அங்கீகரிப்பின் ஊடாக ஏராளமான படைப்புகள் இந்த மண்ணிலை படைக்கப்பட வேண்டும் அந்த படைப்புகளின் ஊடாக எங்களுடைய இனம் விடுதலை பெற வேண்டும் நன்றி